ஒருங்கிணைந்து நம்மோடு பயணிக்கின்ற இராணுவ சொந்தங்களே, எங்களது வார்த்தைகளை செவிமடுக்க வந்திருக்கும் எனது அன்பு நண்பர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் முன்னாள் இராணுவ வீரர்கள் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் உண்மையிலேயே கொஞ்சம் உணர்வு பூர்வமான ஒரு ஆர்ப்பாட்டம். நாங்கள் கொதித்து எழுந்து இந்த வெயிலிலே நின்று கொண்டு வசைப்பாடக்கூடிய ஒரு நிலையிலை உருவாக்கிய செல்லூர் ராஜுவை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா பணிகளுக்குமே ஏதாவது ஒரு தகுதியை வைத்துதான் பணியமர்த்துகிறார்கள். ஆனால் அரசியலை பொறுத்தவரை எந்த தகுதியும் தேவையில்லை என்று ஒரு நிலை இருப்பதனால் இது போன்ற ஒரு தகுதியற்ற நபர்கள் எல்லாம் அரசியலுக்குள்ளே பிரவேசிப்பதோடு அல்லாது மந்திரியாகிறார்கள். அதிலும் படு கேவலம் என்னவென்றால் இவர்தான் இராணுவ நலத்துறையும் கடந்த காலத்தில் நிர்வகித்தவர். எவ்வளவு வெட்கக்கேடான விஷயம். ஒரு சம்பவம் நடக்கிறது ஒரு சம்பவம் நடக்கிறது அந்த சம்பவத்தை பற்றி ஒருவர் வெளியே பேசுகிறார் என்றால் சம்பவத்தின் நிலை அறிந்திருக்க வேண்டும், அதனை பற்றிய புரிதல் இருந்திருக்க வேண்டும். எந்த புரிதலும் இல்லாமல், எந்த அறிவுமே இல்லாமல் ஒரு நிலைகட்ட மனிதன் எப்படி சரிகட்ட வார்த்தைகளை வெளியிடுவானோ அப்படி ஒரு வார்த்தைகளை வெளியிட்ட செல்லூர் ராஜுவை நாங்கள் எந்த நிலையில் நின்று கண்டிப்பது என்பதே எங்களுக்கு புரியாமல் தான் இருக்கிறது. செல்லூர் ராஜுவை பொறுத்தவரை அவர் தனக்கு அறிவில்லை என்று பல முறை தன்னைத்தானே விளக்கி கொண்டுதான் இருக்கிறார் இந்த நாட்டிற்கு. ஆனால் சாபக்கேடு அவர் மீண்டும் அரசியலிலே பயணித்துக் கொண்டே இருக்கிறார். நான் ஒன்றை சொல்கிறேன், ராணுவ வீரர்களை பற்றி இவர்கள் புரிந்தது என்ன? ராணுவ வீரர்கள் தங்களது மனைவிகளை ஆதரவற்றவர்களாக இங்கே விட்டுவிட்டு எங்கேயோ அல்லும் பகலும் காவல் காத்து கொண்டிருப்பதன் காரணமாக மட்டுமே இங்கே எனது சகோதரிகள், இன்னும் சொல்ல போனால் செல்லூர் ராஜுவின் மனைவி, மக்கள் அத்தனை பேரும் சுதந்திரமாக உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளைகளை இங்கே நாங்கள் ஆதரவற்ற நிலையிலே விட்டுவிட்டு எல்லையிலே காவல் காப்பதால் தான் உங்கள் பிள்ளைகள் இன்று பள்ளிக்கும் இங்கே அரங்கேறுகின்ற அத்தனை நாடகத்திற்கும் நாங்களா நாங்கள் தான் காவலாளி என்பதை புரியாத ஒரு அறிவிலி. எப்படி இவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை உதிக்கிறார்கள் என்பதே எனக்கு புரியவில்லை.
ஒரு காட்டில் வாழ்கிற மிருகத்திற்கு கூட தனக்கான ஒரு எல்லையை நிர்வகித்துக் கொள்ளக்கூடிய ஒரு திறன் இருக்கிறது, அந்த அறிவு இருக்கிறது. எல்லையை பாதுகாக்கப்படவில்லை என்றால், எல்லையை காக்கவில்லை என்றால் சுத்தமாக நாம் இருக்கின்ற இருப்பிடத்திற்கு அர்த்தமே இருக்காது. அங்கே எந்த சுதந்திரமும் இருக்காது, எந்தவித வாழ்வாதாரமும் இருக்காது. அப்படி உங்களுடைய வாழ்வாதாரத்தை, உங்களுடைய சுதந்திரத்தை, உங்களுடைய எல்லா விதமான நடவடிக்கைக்கும் காரணமான ராணுவ வீரர்கள் எல்லையிலே நிற்கிறார்கள் என்பதை உணராமல் பேசுகின்ற இந்த பயிர் பைத்தியக்காரத்தனத்திற்கு யார் விடை சொல்வது? இதை கண்டிக்காமல் வேறு யார் கண்டிப்பது? அது சரி, நான் என்ன சொல்கிறேன், இந்திய ராணுவ வீரர்கள் உலகத்திலேயே ஆகச் சிறந்த ராணுவ வீரர்கள் என்று பாராட்டப்படுபவர்கள். இதை நான் சொல்லவில்லை. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் இருந்து போர் பயிற்சிக்காக இந்தியா வந்த ராணுவ வீரர்கள், அமெரிக்க ராணுவ வீரர்கள் எல்லா நிலைகளும் தங்களது பயிற்சியை மேற்கொண்டு இறுதியாக ஜம்மு காஷ்மீர் ஏரியாவுக்கு செல்கிறார்கள். அங்கே பயிற்சி ஒரு ஒரு நிலையாக கடந்து உச்சகட்ட அந்த ஜீரோ டிகிரிக்கு மேலே மைனஸ் டுவெண்ட்டி அது மாதிரி ஒரு நிலையிலே அவர்கள் பயிற்சிக்கு செல்கிறார்கள். அங்கே சென்ற அவர்கள் பயிற்சியை தொடங்குவதற்கு முன்பாகவே எங்களால் இந்த சீதோஷ நிலையில் பயிற்சியை கூட மேற்கொள்ள முடியாது என்று திரும்பி அமெரிக்கா சென்று விட்டார்கள். அமெரிக்கா சென்ற அமெரிக்க ராணுவ வீரர்கள் இந்திய ராணுவ வீரர்களை பற்றி பாராட்டியதை தான் நான் சொல்கிறேன். உலகத்திலேயே ஆகச் சிறந்த ராணுவ வீரர்களை கொண்ட நாடு இந்தியா. இப்படிப்பட்ட ஒரு சீதோஷ நிலையிலே அவர்கள் போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்களால் பயிற்சியை கூட மேற்கொள்ள முடியவில்லை. ஆகச் சிறந்த ராணுவ வீரர்கள் இந்தியர்கள் என்று பாராட்டினார்கள். அப்படிப்பட்ட பாராட்டுக்குரிய இந்திய ராணுவ வீரர்களை வசைபாடுகின்ற செல்லூர் ராஜுவை என்ன செய்வது என்பது நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இன்னொரு உதாரணத்தையும் சொல்கிறேன். போஃபர்ஸ் பீரங்கி இந்தியாவிற்குள் நுழைந்தது. அதற்கு பயிற்சி அளிப்பதற்காக ஆகச் சிறந்த வல்லுநர்கள், அதை உருவாக்கியவர்கள் எல்லாம் இந்தியாவிற்கு வந்தார்கள். அந்த போஃபர்ஸ் பீரங்கி பயிற்சியிலே ஒரு குறிப்பிட்ட சிலரை மட்டும்தான் ஈடுபடுத்துவார்கள் பயிற்சி எடுப்பதற்கு. அப்படி எடுத்த அந்த பயிற்சியிலே நானும் ஒரு ஆள். நான் அந்த வெளிநாட்டுக்காரர்கள் வந்து அந்த பயிற்சி கொடுத்ததிலே பயிற்சி எடுத்தவன். அவர்கள் ஏதோ ஒரு முறைப்படி எங்களுக்கு சிலவற்றையெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள், அதை இயக்குவதை பற்றி எல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள். இறுதியிலே கன் லேவ் ஆகணும். அவர் ஒரு மெத்தடு சொல்லி அவங்க எங்களுக்கு வந்து டைம் கொடுத்தாங்க. அந்த டைம் படி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நிமிஷமாவது டைம் பிடிக்கும். ஆனா நாங்க அவங்க மெத்தடை ஃபாலோ பண்ணாம எங்களுக்குரிய மெத்தட்ல வெறும் அஞ்சு நிமிஷத்துல எல்லா கன்னையும் லே பண்ணோம். அவங்க போய் டென்ட்ல உட்கார்றதுக்காட்டி எங்க கன்னு ரெடின்னு நாங்க ரிப்போர்ட் கொடுத்தோம், கன் ரெடின்னு. அவன் எந்த கன்னுன்னு கேட்டான் எங்களை. இல்ல எல்லா கன்னுமே ரெடி.
அந்த ஆள் கேட்டா திரும்ப, how is it possible? இது எப்படி நடக்குது? இன்னும் அஞ்சு நிமிஷத்துல எல்லா கன்னும் ரெடியா? ஆச்சரியப்பட்டு போனான். திரும்பி வந்தான், என்ன மெத்தட் அடாப்ட் பண்ணீங்க, எப்படி செஞ்சீங்க? நாங்க விவரிச்சோம். ஒண்ணுமே சொல்லல. திகைச்சு போய் ட்ரைனிங் எல்லாம் முடிஞ்சுது. கடைசியில அந்த சம்மிங் அப்படின்னு ஒரு பீரியட் நடக்கும் லாஸ்ட்ல, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர்கள் கூறிய வார்த்தை என்ன தெரியுமா? நாங்கள் இந்திய ராணுவ வீரர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வந்தோம். ஆனால் நாங்கள் கற்றுக் கொடுத்ததை விட இந்த ராணுவ வீரர்கள் அதிகம் படிக்காத ராணுவ வீரர்களிடம் நாங்கள் கற்றுக்கொண்டு செல்கிறோம். இதை எங்கள் நாட்டில் நாங்கள் உப- பிரயோகிப்போம் என்று சொன்னார்களே, அதுதான் இந்திய ராணுவ வீரர்களின் சிறப்பு. இதை நான் நேரடியாக அனுபவித்த ஒன்று. அதில் நானும் பங்கு கொண்டவன் என்ற முறையிலே மிக பெருமையோடு சொல்கிறேன். இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த ராணுவ வீரர்களை செல்லாத காசு இவர்களெல்லாம் நம்மை வாய்விட்டு பேசுகிறார்கள் என்றால் இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது அந்த அமைப்பினுடைய தலைமையும் கூட.
இவர் கேட்கும் ஆணித்தரமான கேள்விகள் முட்டாள் அரசியல்வாதிகளின் செவிகளில் நன்கு ஒலிக்க இந்த காணொலியை அனைவருக்கும் பகிரவும், அதிகமாக பகிரவும் தோழர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடு. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.